கோவை மாவட்டம் அன்னூர் அருகே கோவில்பாளையம் பகுதியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவனும் மாணவியும் தனியாக நின்று பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது கோவில்பாளையம் காவல் நிலையத்தில் ஏட்டாக பணியாற்றி வந்த ரவிக்குமார் என்பவர் மாணவனும் மாணவியும் பேசிக் கொண்டிருந்ததை மறைமுகமாக இருந்து தன்னுடைய செல்போனில் புகைப்படம் எடுத்துள்ளார். அதன் பிறகு அவர் அந்த மாணவியை மிரட்டி பணம் கேட்டதுடன் சில்மிஷம் செய்து ஆபாசமாக பேசியதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து உடனடியாக அந்த மாணவி அவரது பெற்றோரிடம் கூறியிருக்கிறார். தொடர்ந்து அவரது பெற்றோர்கள் போலீஸ்காரரான ரவிக்குமார் மீது கோவில்பாளையம் போலீசில் புகாரும் அளித்தனர். அதன் அடிப்படையில் அவரை போலீசார் பிடித்து விசாரணை நடத்தினார்கள். பின்னர் இந்த வழக்கு சூலூர் மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றப்பட்டது. சூலூர் மகளிர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசாருக்காரன ரவிக்குமாரை அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். ரவிக்குமார் மீது ஏற்கனவே பீளமேடு போலீஸ் நிலையத்தில் பணிபுரிந்த போது பல்வேறு முறைகேடு புகார்கள் வந்ததால் கோவில்பாளையத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.